Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடபடிகள் 9ஆம் அதிகாரம் 10வது வசனம். தமஸ்குவிலே அனனியா என்னும் பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான். அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அனனியாவே என்றார். அவன், ஆண்டவரே, இதோ அடியேன் என்றான். ஒரு ஜீவனுள்ள ஒரு அபிஷேகம் நிறைந்த ஒரு வார்த்தைங்க. பழைய ஏற்பாட்டில் ஒரு சம்பவம் நடக்கிறது. சாமுவேலே என்று கூப்பிடும் போது அது கர்த்தருடைய வார்த்தை என்று அந்த குட்டி பிள்ளைக்கு தெரியல. சாமுவேலே என்று கூப்பிட்ட போது தன்னுடைய வயிற்றில் வளர்கிற குழந்தைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் வேலைக்கு நான் விட்டுறேன், கர்த்தருடைய வேலையை செய்யட்டும் என்று சொல்லும் போதும் இது கர்த்தருடைய வார்த்தைன்னு அந்த பிள்ளைக்கு தெரியல. திருப்பி அந்த சத்தம் கேட்குது. ரெண்டு விஷயம் போயிட்டு எழுப்புறாரு அந்த வயசானவர். ஏன்டா தூங்கிட்டு இருக்கிறவனுக்கு தொல்லை பண்ணிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசலை. இப்போ திருப்பி சொல்கிறார், கர்த்தர் பேசுகிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த ஏலி சொல்கிறாரு, போ. திருப்பி கேட்டால், ஆண்டவரே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு சொல்லுப்பா அப்படின்றார். அதே மாதிரி சாமுவேல் பேசுகிறார். சாமுவேல்கிட்ட கர்த்தர் பேசுகிறாரு, சாமுவேலு கர்த்தர்கிட்ட பேசுகிறார். வாழ்க்கை ஜீவன் எல்லை மட்டும் கர்த்தர் பேசிக்கிட்டே இருந்தார். ஒரு மனுஷனை உருவாக்குவதற்கு ஒரு மனுஷன் ரொம்ப அவசியமாக தேவைப்படுகிறது. அந்த ஏலி அவ்வளோ பெரிய ஒரு வைராக்கியமுள்ள ஒரு பர்சனாக இருந்த போதும் தன்னுடைய பிள்ளைகளை சரியான பாதையில் நடத்த முடியல. ஒருவேளை சொல்லாமல் விட்டுருப்பாரு, சொல்லியிருப்பார். ஆனால் பெத்த பிள்ளை அந்த இடத்துல எப்படி என்ன பண்ணிருச்சு, இஷ்டமுள்ள ஆட்டம் போட்டாங்க. ஒரு வார்த்தை சொல்லும்போது கீழ்ப்படியணும். கீழ்ப்படுகிறதில் தான் கர்த்தர் சந்தோஷப்படுவாரே தவிர வேற ஒன்றுலையும் கிடையாது. சரி, பழைய ஏற்பாட்டில் அப்படி நடந்து போச்சு. புதிய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். இந்த அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீரி பிரதானாசிரியத்துக்கு போய், இந்த மார்க்கத்திலாகிய புருஷரையாகிலும் ஸ்திரீகளாகிலும் நான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் ஜெபாலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான். அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குக்கு சமீபத்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே பேசுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதுக்கு அவன், ஆண்டவரே நீர் யார் என்றான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த இடத்துல நீர் யாருன்னு தான் கேட்டாப்ல. ஆனால் இந்த இடத்துல அழகாக பார்க்கிறவன், தமஸ்குவில் அனனியா என்னும் பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான். அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அனனியாவே என்றார். அவன், ஆண்டவரே இதோ அடியேன் என்றான். இதோ அடியேன் என்று சொன்ன அந்த மனுஷன்ட்ட கர்த்தர் எப்படி பேசுறாரு பாருங்க. தெளிவாக பேசுகிறார். அடுத்தது நடக்க போகிற சம்பவங்களை தெளிவாக அக்யூரேட்டாக கர்த்தர் பேசுகிறார். ஆண்டவர் சமூகத்தில் காத்துருங்க.
சீஷர்கள் தான் காத்திருக்க முடியும், அப்போஸ்தலர் தான் காத்திருக்க முடியும். காத்துருங்க. நீங்கள் அப்போஸ்தலருடைய அந்யோன்யத்தில் இருக்கிறீங்களா? காத்துருங்க. அந்த அபிஷேகத்தில் இருக்கிற காத்துருங்க. பாருங்க, அப்பொழுது கர்த்தர் பேசுகிறாரு. இந்த இடத்துல நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானும் சொன்ன உடனே அப்படியே ஒரு மாதிரி ஆகுது அவருக்கு. நீர் யார் என்று சொல்லி கேட்குறார். உடனே அந்த இடத்துல பார்க்குற நடுங்கிறாப்புல, திகைக்கிறாப்புல. உடனே அந்த இடத்துல என்ன செய்யணும்னு தெரியாமல் தடுமாறாப்புல. நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கேன் என்று கேட்கிறாப்புல. கர்த்தர் சொல்கிறாரு, நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வந்து உனக்கு காண்பிப்பேன், சொல்லப்படும் என்று சொல்கிறார். அப்போ தான் இந்த இடத்துல மறுபடியும் அனனியாட்ட கர்த்தர் வருகிறார். அனனியாட்ட கர்த்தர் பேசுகிறார். உங்கள் சபைக்கு விரோதமாக, குடும்பத்துக்கு விரோதமாக, ஊழியத்துக்கு விரோதமாக எவன் வரட்டும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. எந்த கொம்பம் வரட்டும், எப்படியாப்பட்ட ஆட்கள் வரட்டும், எவனை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் தைரியமாக ஃபேஸ் பண்ணிட்டு ஆண்டவருக்காக காத்துருங்க. அவருடைய அபிஷேகம் காத்துருங்க, அவருடைய வல்லமைக்காக காத்துருங்க, கிருபைக்காக காத்துருங்க, தயவுக்காக காத்துருங்க, அவருடைய உண்மைக்காக காத்துருங்க. கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிற ஒரு மனுஷனையும் ஒரு மனுஷையும் வெக்கப்படவே விட மாட்டார். இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன். அனனியா என்று சொன்ன உடனே ஆண்டவரே இதோ அடியேன் என்று சொல்லிட்டு அப்போது கர்த்தர் சொல்றார், நீ எழுந்து நேர்த்தெருவு எண்ணப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணனாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவன் தேடு, அவனை இப்போது ஜெபம் பண்ணிக்கிறான். அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னத்தில் வரவும் தான் பார்வையடையும்படி தன் மேல் கைகளை வைக்கும்படி அவன் தரிசனம் கண்டான்னு சொல்லிட்டு ஆண்டவரே சொல்றாரு. பாருங்களேன், அவர் ஜெபம் பண்ணனால தானே இந்த ஒரு அற்புதம் நடந்துச்சு. எங்க உங்களுக்கு ஒரு பலவீனமாக இருக்குதா? ஊழியக்காரை கூப்பிட்டு ஜெபிக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஜெபம் பண்ண உட்காரீங்க, ஊழியக்காரனை கர்த்தர் கூட்டிகிட்டு வந்து சேர்ப்பார். நீங்கள் ஊழியக்காரை கூப்பிட்டா நீங்கள் காணிக்கை கொடுக்கணும், கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். ஆமாம், இப்போ நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா ஆண்டவரே ஊழியக்காரை கவனிச்சிருக்குவார், ஆண்டவரே அவரை அழைச்சிட்டு வருவார், ஆண்டவரே எல்லாத்தையும் பார்த்துக்குவார். நீங்கள் செய்ய வேண்டியதை நீங்கள் செய்யணும். ஜெபங்க. அவனை இப்பொழுது he is praying, அவனை இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறான். இப்படியாப்பட்ட ஒரு ஒருத்தர் வருவார், அவர் என் மேலே கைகளை வைப்பாருன்னு சொல்லி அவர் தரிசனம் பார்த்துருக்கிறாப்புலப்பா, போப்பா அப்படின்னு. அப்போது அனனியா என்ன சொல்ல பாருங்களேன், இந்த மனுஷன் எருசலேமில் உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்களை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ள கட்டும்படி அவன் பிரதான ஆசிரியத்தில் அதிகாரம் பெற்றிருக்கிறானே. நீ போ, அவன் புறஜாதிகளுக்கு ராஜாக்களுக்கும் இஸ்ரவேலருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதுக்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். அவனுடைய நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் முடிக்கிறார். அதுக்கப்புறம் கர்த்தரே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் எதை குறித்து கவலைப்படாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யலை அப்படின்னு சொன்னால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் வருவதற்கு காலதாமதமாகும். ஆனால் நான் விசுவாசிக்க நீங்கள் செய்ய வேண்டியதை நீங்கள் செய்வீங்க, அது துரிதமாக செய்யுங்க. ஆண்டவருடைய நாமத்துக்காக சொல்கிறேன்.
ஆண்டவருடைய அன்பு பிரசன்னம் உங்களோடு கூட இருப்பதற்காக சொல்கிறேன். ஜெபத்தில் தடுத்துடுங்க. ஆண்டவருடைய சத்தத்தை கேளுங்க. வேலையிலையும் சரி உண்மையாக இருங்க, உத்தமாக இருங்க. குடும்பத்தில் உண்மையாக உத்தமாக இருங்க. பரிசுத்தாவியன் உங்களை தேடி வரணும். அபிஷேகம் உங்களை தேடி இருக்கிறது என்றால் அந்த அபிஷேகத்தின் வல்லமை உங்களை தேடி வரணும். அனனியாவே என்றார். அவன் ஆண்டவரே இதோ அடியேன் என்று சொல்லி முடிக்கிறாரே. எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் மூலமாக கர்த்தர் பெரிய காரியம் செய்ய போகிறார். உன் மூலமாக மிகப்பெரிய அற்புதம் செய்ய போகிறார். நான் அடிக்கடி ஜெபிக்கிறது உண்டு, ஆண்டவரே என்னை ஒரு அனனியாவாக பயன்படுத்தும். எத்தனையோ சவுல் என்று சொல்லப்பட்ட பவுல்கள் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. தேசங்களுக்கெல்லாம் அவர்களை நான் சென்ட் பண்ணணும். என்னை பயன்படுத்துங்க ஆண்டவரே நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களை, உங்கள் கரங்களை அந்த அனனியாவுக்கு போல ஒரு அபிஷேக தைலம் கர்த்தவங்க மேலே வச்சிருக்கிறாரா? இப்போது நீங்கள் செபிங்க, நீங்கள் செபிங்க. நீங்கள் செபிக்க ஆரம்பித்த உடனே அடுத்தது ஆண்டவர் அடுத்தது செய்ய போகிற விஷயங்கள் உங்கள் மூலமாக பேச போகிறார். கிருபையை கொடுக்க போகிறார், வரங்களை கொடுக்க போகிறார், வல்லமையை கொடுக்க போகிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அன்பு தகப்பனே, நீர் அற்புதம் செய்து கை ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.